ஐயா, தமிழக முதல்வர் மாண்புமிகு மேன்மை மிகு தலைவர் பெருமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள், அதிமுக பாரதிய ஜனதா சில உதிரிகளை, சில உதிரி, யாரு உதிரி? நாமெல்லாம் தான் உதிரி. இந்த உதிரிகளை வைத்து பெரியாரை விமர்சிக்க செய்கிறார்கள். ஐயா, ஒன்றை கவனியுங்கள், தமிழ்நாட்டிலே கேவலமான உதிரி நீங்க தான். நாங்கள் உதிரி இல்ல, உறுதி. இதை நல்லா நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா உதிரியா நீங்க இருக்கிறதுனாலதான் உங்களை மாதிரியே உதிரியா இருக்கிற நிறைய கூட்டத்தை சேர்த்து கொண்டு களத்துக்கு வருகிறீர்கள். நாங்கள் உறுதியாக இருப்பதால் தான் தனித்து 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 களத்திலே நிற்கிறோம். எல்லோருக்கும் புரியும்படி ஒரு சான்று, கோயிலை கட்டுவதற்கு பல கற்கள், உதிரி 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 கற்கள். ஆனால் கோயிலிலே வழிபாட்டிலே, வழிபாட்டு தலத்திலே உள்ளே இருக்கிற கற்பக்கிரகம் என்ற கருவறைக்குள் இருக்கிற வழிபாடுகிற சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட உறுதியானது. அப்படி உறுதியானதை ஒன்றை எதிர்க்கத்தான் உதிரிகளை திரட்டி கொண்டு நீங்கள் வருகிறீர்கள். உண்மையிலேயே நான் சொல்றேன், என் தலைவர் மேல ஆணையா சொல்றேன், நாங்கள் பெரியாரை எதிர்க்கல, விமர்சிக்கல, இழிவா பேசல. பெரியாரை வைத்து அரசியல் செய்கிறோம். நீங்க 60 ஆண்டுகளா பெரியாரை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அதே பெரியாரை வச்சு இப்ப நாங்க அரசியல் செய்யறோம். ஏன் நீங்க பயப்படுற? நீ பெரியாரை பற்றி பேசினாய், நான் Periyar பேசினதை பேசுகிறேன், இவ்வளவுதான். பெரியாரை நாங்கள் இழிவு செய்யவில்லை. இது எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய், அறிவிப்பால் ஊட்டிய தமிழ், எல்லாவற்றுக்கும் மேலான என் தலைவன் பிரபாகரன் மீதானை. நாங்கள் பெரியாரை இழிவு செய்யவில்லை. Periyar தான் 60 ஆண்டுகளாக என் மொழியை, என் இனத்தை இழிவு செய்திருக்கிறார். அந்த வாதத்திற்கு வரணும். நான் எடுத்து வைக்கிற கருத்திற்கு எதிர்கருத்து தான் பேசணும். அவதூறுக்கு பிறந்த அவதூறுகளே அவதூறை அள்ளி கொண்டு வரக்கூடாது. புரியுதா? அதாவது என்ன பேசி என்ன செய்யறதுன்னு தெரியல.
எனக்கு அளப்பெரிய ஆற்றல், ஆகப்பெரிய அறிவு செல்வம் இருக்குது என் மொழியில. தன்னலமற்று உயிரையே கொடுத்து போராடிய வழிகாட்டிய ஆக பெரும் தலைவர்கள் என் நிலத்தில் உண்டு, என் இனத்தில் உண்டு. என் மண்ணை, என் மக்களை, என் மொழியை, என் இனத்தை, என் நிலத்தை, வளத்தை காக்க போராடிய பெருமக்கள் ஏராளம் ஏராளம். நாங்க இப்பவும் சொல்றேன், இந்த பொது வழியில் Periyar வேணும். யாருக்கு? உங்களுக்கு. Periyar இல்லாம ஒண்ணும் இல்ல உங்களுக்கு. பெரியாரால ஒண்ணும் இல்ல எங்களுக்கு. நீங்க பெரியார வச்சுக்கிறீங்க, பூஜை அறையில, வரவேற்பு அறையில, வழிபாட்டு அறையில, எங்க வேணாலும் வச்சுக்க. கோயில் கூட கட்டு, குடமுழுக்கு கூட நடத்து, எதை வேணாலும் செய்யு. நீ விரும்பியபடி சமஸ்கிருதத்துல சொல்லு, ஏன்னா தமிழ் சனியன் சொல்லிக்க, தெலுங்குல சொல்லிக்க, கன்னடத்துல சொல்லிக்க, எதனை வேணாலும் மந்திரம் ஓதி கும்பிட்டுக்க. எனக்கு வேண்டாம். ஏன் வேண்டாம்? எனக்கு ராமசாமியும் வேணாம் வச்சுக்க, ஓ ராமசாமியும் வேணாம் வச்சுக்க. அது கும்பிட சாமி இல்லாதவனுக்கு. எனக்கு 1 கோடி சாமி இருக்கு. ஒவ்வொரு தமிழ் குடிக்கும் ஒரு சாமி இருக்கு, கொலசாமி. எனக்கு அதுக்கு நீ, எனக்கு அதுக்கு நீ? என்னை யார் என்று என்கிட்ட கேளு, நான் சொல்றேன் நான் தமிழன். நீ எனக்கு சொல்லாத நான் திராவிடன். எனக்கு பேர் நீ வைக்காத. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. உங்களுக்கு எல்லாம் குழப்பம் இருக்குது. ஏன் திடீர்னு பேசுறாருன்றான் என்னைய. இப்பதான் தலைவலிக்குது, மாத்திரை போடுறேன். எந்த நேரத்துல எந்த ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து களத்துல நிற்கிறவன் தாண்டா சரியான போர் வீரன். இப்போ தம்பி, அன்பு தம்பி, ஆறு உயிர் தம்பி, தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களோடு மக்களாக அமர்ந்து உணவருந்துகிறார். இந்த செய்தியே அருவருக்கத்தக்கது. அப்ப மாடுகளோடு உட்கார்ந்து உணவருந்துகிறார், ஆடுகளோடு உட்கார்ந்து உணவருந்துகிறார் என்றா போடுவீர்கள்? இல்லை, அங்கே உணவருந்துகிறார் அல்லது மக்களோடு சேர்ந்து உணவருந்துகிறார் என்ற செய்தியை சரி சகிக்கலாம், ஏற்கலாம். ஆதி திராவிட மக்களோடு அமர்ந்து உணவருந்துகிறார் என்றால் இதை எப்படி பார்க்கிறீங்க? இது ஒரு சிறப்பு செய்தி, இதுக்கு ஒரு விளம்பரம்.
ஆதி திராவிட மக்களோடு உணவு அருந்துவதால் இவருக்கு ஒரு சிறப்பு தகுதி வருதா? முதல்ல இவர் யாரு? இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், கொசுவை ஒழிப்பது போல ஒழிக்க வேண்டும், அதனால் தான் தம்பி உங்களை ஒழிக்க இவ்வளவு பாடுபடுகிறோம். ஆதி திராவிடர்களோடு உட்கார்ந்து உணவு அருந்துவேன், அதான்டா சனாதனம், அதான் சனாதனம். எப்படிப்பட்ட இதை படித்து விட்டு உங்களுக்கு கோபமே வரவில்லை என்றால் நீங்கள் திராவிடர்கள். இதை படிக்கும் போது உங்களுக்கு கோபம் வெறி வந்தால் நீங்கள் எங்கள் இனக்கூட்டம் தமிழர்கள். பர்மாவுக்கு நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரும் நம்முடைய தாத்தா மூக்கையா தேவரும் சிறப்பு அழைப்பாளர்களாக விருந்தினர்களாக செல்கிறார்கள். அப்போது அவர்களை வரவேற்க இரு பக்கமும் பெண்களை, தாய்மார்களை நிறுத்தி முட்டியிட வைத்து படுக்க வைத்து தலைமுடியை இப்படி எடுத்து தரையிலே கிடத்தி இந்த முடி மேலே நடந்து வாருங்கள் என்று வரவேற்பு கொடுத்தார்கள். நல்லா கவனிச்சுக்கணும். நம்முடைய தாத்தாக்கள் இருவரும் திகைத்து போய் அப்படியே நின்றார்கள். அதிலே நம் தாத்தா தெய்வ திருமகன் அவர்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை வணங்கி, தயவு செய்து இந்த தாய்மார்களை எழுந்திருக்க சொல்லுங்கள். இது என்ன, இது என்ன முறை? தாய்மார்களை, பெண்களை தெய்வமாக மதிக்கிற நாட்டிலிருந்து நான் வந்திருக்கிறேன், இந்த செயலை ஏற்க முடியாது, எழுந்திர சொல்லுங்கள், இல்லை என்றால் நாங்கள் இப்படியே திரும்பி எங்கள் நாட்டிற்கு சென்று விடுகிறோம் என்று சொன்னவன் உனக்கு சாதிய தலைவன், பெண்ணியவாதி கிடையாது. இங்கே புலச்சியெல்லாம் ஜம்பர் போட்டால் ஜாக்கெட்டு விலை ஏறாதா என்று சொன்னவன் பெண்ணியவாதி. இந்த பெண்ணியவாதியின் வாரிசு இன்றும் Periyar தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று பேசி வருகிற திராவிடத்தின் இளைய தலைவர், இளைய சூரியன். ஒரு சிவப்பு ஒரு இது போல ஒரு விரித்த ஒரு துணி மேல ஒரு மேடை மேலே நடந்து வருகிறார். இருபுறமும் பெண்கள், நம் உயிர் தங்கைகள், அக்காக்கள், தாய்மார்கள் நின்று தட்டிலே பூக்களை வைத்துக் கொண்டு அவர் காலிலே போட்டு போட்டு அவரை வரவேற்கிறார்கள். அந்த வரவேற்பை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு எதிர்கால திராவிடத்தின் இளைய தலைவர், இளைய சூரியன் நடந்து வருகிற காட்சியை பார்க்கிறீர்கள். இந்த காட்சியை பார்க்கும்போது உனக்கு கோபம் வந்தால் நீ தமிழ் தேசியன், உனக்கு கோபம் வரவில்லை என்றால் நீ திராவிடன். இதான்டா.
இவ்வளவுதான். யார் திராவிடன், யார் தமிழன், இவ்வளவுதான் தம்பி. என் இனத்தில் எண்ணற்ற பெரியார்கள் தமிழன், ஒரே ஒருவர் தான் Periyar திராவிடன். இவ்வளவுதான் பிரச்சனை. போட்டு குழப்பிக்காத. தமிழ் தேசியம் திராவிடம் என்றால் சுருக்கமா சொல்லிடுறேன், போட்டு குழப்பிக்காத. இந்திய கடலுக்குள் மீன் பிடிக்கிற உரிமை எனக்கு இல்லையா? நான் இந்த நாட்டின் குடிமகனா இல்லையா? இந்த கேள்வியை எழுப்புகிற ஒவ்வொருவனும் தமிழன், தமிழ் தேசியம். பேராசைப்பட்டு எல்லை தாண்டி மீன் பிடிக்க செல்கிறார்கள், இவன் திராவிடன். புரிஞ்சிருச்சா? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்கிற பேச்சுக்கே இடமில்லை. இவன் இந்தியன். கச்சத்தீவை கொடுக்கும் போது பதவிக்காக கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்து விட்டு வருகிற ஒவ்வொரு தேர்தலிலும் கச்சத்தீவை மீட்க போராடுவோம், இவன் திராவிடன். கச்சத்தீவை திருப்பி எடு, முடியாது, இல்லை என்றால் என்னை பிரித்து விடு, இவன் தமிழ் தேசியன். விளங்கிருச்சா? விளங்கிருச்சா? தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா? ஐயோ தமிழ் தமிழ் என்று பழமைவாதம் பேசிக்கொண்டு சாகிறீர்கள். தமிழ் சனியன், அதை விட்டு ஒழியுங்கள். தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் நீ தமிழ் என்னது, தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாயக்கில்லை, இது திராவிடம். தமிழ் எங்களுக்கு வேலை அல்ல, தமிழ் எங்களுக்கு சோறு அல்ல, தமிழ் எங்களுக்கு உயிர், தமிழ் எங்கள் முகம், தமிழ் எங்கள் முகவரி, தமிழ் எங்கள் அடையாளம், தமிழ் எங்கள் இலக்கியம், தமிழ் எங்கள் கலை, தமிழ் எங்கள் பண்பாடு, தமிழ் எங்கள் வழிபாடு, தமிழ் எங்கள் அறிவியல், தமிழ் எங்கள் அரசியல், தமிழ்தான் எல்லாம். தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் தானடா எல்லாம் என்று பேசுவது தமிழ் தேசியம்.